தமிழ்நாடு அரசு என்னங்க அரசு? எங்க மண்ணுல இருக்குங்க இந்த எம்பசி. திலீபன் நிகழ்வாங்க கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாங்க. 32 வருஷமா நடந்துட்டு இருக்கு.
No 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 no
இந்திய அரசு தான் கொல்ல வச்சது. உண்ணாவிரதம் இருந்தவன எங்க மண்ணுல, எங்க தண்ணி, எங்க வரி பணத்துல, எங்க நிலத்துல இருக்கிற இந்த எம்பசிய உள்ள கூப்பிட்டு ஒரு அதிகாரி மனு வாங்க முடியாதுன்னா எதுக்கு இந்த எம்பசி இங்க இருக்கணும்?
madam madam madam.
தமிழ்நாட்டுல எதுக்குங்க இருக்கணும்? முதலமைச்சர்கிட்ட பேசுங்க, கமிஷனர்கிட்ட பேசுங்க. என்ன நியாயம்? ஒரு மனு கொடுக்கறது கூட இடம் இல்லைன்னா அப்புறம் எதுக்குங்க எம்பசி இருக்கு? அதுக்கு எதுக்கு நிர்வாகம் இருக்கு? அப்ப உங்களை மாதிரி அதிகாரிகள்லாம் சிங்கள அதிகார வர்க்கம் கவர்மெண்ட் ராஜபக்ச சம்பளத்துல நீங்க இருக்கீங்களா? தமிழ்நாட்டு உணர்வை, தமிழ்நாட்டு உரிமையை சொல்றதுக்கும் நிறைவேற்றுறதுக்கும் தான் தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டுல இருக்கிற உங்களை மாதிரி அதிகாரிகள். சிங்கள அதிகார வர்க்கம் சொல்லுதுங்கிறதுக்காக எங்களை வாங்க, இல்லாட்டினா நாங்க கைது பண்றோம்னா என்ன நாடு இது? யாருக்காக இந்த அரசு கைது பண்றாங்க? நாங்க அதாவது தமிழங்கிற சொல்ல சொன்னா இனிமே தேச துரோகம்னு சிங்கள அதிகார வர்க்கம் சொல்லுது. அதாவது 2000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாளங்கிற மண்ணை ஆண்டிருக்கோம். 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் மும்முடி சோழ மண்டலம்னு ஒரு மண்டலமா ஆண்டுட்டு இருக்கான், ஆண்டிருக்கான். இது எங்களுடைய வரலாறு. இலங்கை மண்ணைய தமிழன் ஆண்டாங்கிறது தான் ஒரு பேர் வரலாறு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? கிட்டத்தட்ட 3 லட்சம் பேரை கொண்டுட்டான். இறுதி யுத்தத்துல 1.5 லட்சம் பேர், 1.75 லட்சம் பேரை கொண்டுட்டான். இதுக்கு எல்லாத்துக்கும் பணம், படை, ஆயுதம் அத்தனையும் கொடுத்தது இந்திய ஒன்றிய அரசு, காங்கிரஸ் அரசு கொடுத்தது. இப்ப திரும்ப பாதுகாக்குது பாரதிய ஜனதா அரசு. தமிழ் ஈழத்துல எப்படி கல்வி உரிமை பறிக்கப்பட்டு, எப்படி வேலை உரிமை பறிக்கப்பட்டு, எப்படி தமிழீழ மக்களுடைய வாழ்வியலை சதைச்சாங்களோ அதுபோல இந்திய அரசு எங்கள் தமிழ்நாட்டிலையும் தாய் தமிழ்நாட்டிலையும் எங்களுடைய கல்வி உரிமையை பறிச்சு, வேலை உரிமையை பறிச்சு, வாழ்வியல் உரிமையை பறிக்குது.
சார் கௌதம் சார், இப்ப எதுக்கு வந்தீங்க இங்க? ஏன் அலோ பண்ணல?
நாங்க வந்தது நேத்து எல்லா அதிகாரிகிட்டையும் பேசிட்டேன். ஏசி, இன்ஸ்பெக்டர், நுங்கம்பாக்கம் எல்லாருமே பேசிட்டாங்க. கமிஷனர் அலுவலகத்திலையும் பேசியாச்சு. எங்களுக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, வாசல்ல வந்து வாங்குவாங்க. என்ன, திலீபனுடைய நிகழ்வு, நினைவேந்தல் நிகழ்வு 32 ஆண்டுகளாக வந்து தமிழீழத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு 33வது ஆண்டு நிகழ்வை மறுபடியும் இனப்படுகொலை செய்த ராஜபக்ச திரும்பி வந்ததுக்கு பிறகு இந்த ஆண்டுல இருந்து தீவிரவாதி திலீபனுடைய நிகழ்வை கொண்டாடக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க. இது எந்த வகையில சரி? இந்திய ஒன்றியத்துக்கு காந்திய வழியில உண்ணாவிரதம் இருந்த திலீபன் எப்படி தீவிரவாதி ஆனா? இந்தியா எப்படி வேடிக்கை பார்க்குது? மோடி அவர்கள் நாளைக்கு உச்சி மாநாடு காணொலியில கலந்து பேசிக்க போறாங்க. 2000 கோயில்களை, இந்து கோயில்களை, சிவன் கோயில்களை, முருகன் கோயிலை, பிள்ளையார் கோயிலை இடிச்சிருக்கான் சிங்கள அதிகார வர்க்கம். பிள்ளையார் கோயிலை இடிச்சு புத்த விகாரம் கட்டிக்கிட்டு இருக்கான். ஒரு சொல் இந்துத்துவா பேசுகிற இந்தியாவில் இருக்கிற யாருமே தட்டி கேட்கல, மோடி அவர்கள் உட்பட, RSS உட்பட. அப்ப தமிழ் இனத்தினுடைய அடையாளங்களை, கலைய, கலாச்சாரத்தை, பண்பாட்டை அழிக்கிறான். 3 லட்சம் உயிர்களை இன படுகொலை செஞ்சுட்டான். அப்படிப்பட்டவர்களுக்கு துரோகம் போகுது இந்திய அரசு. சீனா அம்மான் தோட்டத்தில் வந்து ராணுவ தளவாடம் அமைச்சிட்டான். கச்சத்தீவுல வந்து வேடிக்கை பார்க்குறான். இந்திய அரசு நினைக்குது தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழனுக்கு தான் ஆபத்து, தமிழீழத்தில் தமிழனுக்கு தான் ஆபத்துன்னு. ஒரு நாள் அடிக்க போறான் இந்தியாவை சீனா. அன்னைக்கு தெரியும் இந்தியாவுக்கு எப்படி தமிழீழத்தை சிதைச்சது எவ்வளவு பெரிய தவறு, புலிகள் அழிச்சது எவ்வளவு பெரிய தவறு, தலைவர் பிரபாகரன் இந்திய பெருங்கடல்களுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பா இருந்தார், அது இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பா இருந்ததுன்னு இன்னைக்கு தெரியாது. சீனாவுக்கு தலையை கொடுத்து இந்தியாவுக்கு வாளை காட்டுகிற ராஜபக்சவை மோடி அவர்கள் நம்புறாரு. எங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நாங்க மனு கொடுக்க வந்தோம். திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் 33ஆம் ஆண்டு நிகழ்வை இலங்கையில அனுமதிக்கணும், ஈழத்தில் அனுமதிக்கணும். இந்தியா வேடிக்கை பார்க்க கூடாது. தமிழீழம்ங்கிற சொல் எங்களுடைய உயிர் சொல். இலங்கை மண்ணை தமிழன் ஆண்டான், தமிழ் மன்னர்கள் ஆண்டாங்க, தமிழ் மக்கள் வாழ்ந்தாங்க. அதனால தமிழீழம்ங்கிற சொல்ல சொன்னா தேச துரோகம்னு பிரகடனப்படுத்திருக்கு இலங்கை அதிகார வர்க்கம் ராஜபக்ஷ கூட்டம். இதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம். 40 லட்சம் பேர் இருந்த நிலையில எங்கள் தமிழீழ தமிழர்களை அழிச்சிருக்கலாம். 8 கோடி தமிழன் தமிழ்நாட்டில் இருக்கும். உலகம் முழுக்க 12 கோடி தமிழன் இருக்கான். 1.75 லட்சம் கோடி தான் சிங்களவன். இந்தியாவுக்கு ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், 1.75 கோடி சிங்களவன் முக்கியமா, இனப்படுகொலை செய்த சிங்களவன் ராஜபக்ஷ முக்கியமா, 12 கோடி தமிழனுடைய உறவு முக்கியமா? எங்களை வெறுப்புக்குள்ளாக்குற செயலை மோடி அவர்கள் செய்யக்கூடாதுங்கிறதான். அதனால திலீபன் நிகழ்வு நடக்கணும். தடுத்தாலும் தமிழீழ மக்கள் நடத்துங்க, உலகம் முழுக்க நடத்துங்க, தமிழீழத்தில் நடத்துங்க. நாங்களும் எங்கள் அலுவலகத்தில் நடத்துவோம், தமிழ்நாட்டில் நடத்துவோம். இது எங்களுடைய உரிமை. அதனால எங்களை அடக்கணும்னு யாராவது நினைச்சால் இனி ஒருபோதும் நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோங்கிறதான். என்னங்க? ஆமா, மனு கொடுக்க அலோவ் பண்ணல. இந்த மனுவை வாங்க மாட்டாங்களா? எங்க வரியில, எங்க தண்ணியில, எங்களுடைய பணத்துல இயங்குகிற, எங்கள் மண்ணில் இயங்குகிற அந்த இலங்கை எம்பசி அதிகாரி வாசல்ல வந்து வெளியே, வாசல்ல கூட இல்லை, கம்பி வழியாக தான் வாங்குவாங்களா? நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம். தமிழ்நாடு அரசு, நான் எங்க வரிப்பணத்தில் இயங்குகிற காவல்துறையெல்லாம் சிங்கள அதிகார வர்க்கத்துக்கு எந்த சிக்கலும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களை கைது பண்ணுவோன்னு சொன்னாங்க. தாராளமாக கைதாகிறோம். தமிழீழ உரிமையாக இருந்தாலும், தாய் தமிழ்நாட்டு உரிமையாக இருந்தாலும் இனி நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோங்கிறதான்.
டேஸ்ன்றனால தான் அவங்க பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. நீங்களே வந்து இந்த கொரோனாவால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அங்க எவ்வளவு கொடிய நோயின்னு தெரியும். அதனால தானே காவல்துறை அதிகாரிகள் இந்த வேண்டான்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு 15 நாள் ஆயிடுச்சு. கொரோனா வந்து மீண்டவங்க இதே கேம்பஸ்க்குள்ள உள்ள போகாமலாம் இல்லை. அதுக்குன்னு கருவி இருக்கு. நீங்க வாசல்ல நின்று வச்சு உள்ள கூப்பிட்டு வச்சு வாங்குறதுல எந்த விதமான பேராபத்து வந்துடாது. அதனால இது ஒரு ஆணவ திமிரு. அந்த ஆணவ திமிருக்கு தமிழக அரசும் தமிழ்நாட்டு காவல்துறையும் துணை போகுதுங்கிறதான். அதனால இவர்கள் எங்களை கைது பண்ணுவேன்றாங்க. இங்க பாருங்க, நீங்க தமிழீழத்துக்காக நேரமும் காலம் வரும். ராஜபக்சேவுக்கு 150 வயசுலாம் இல்லை. கோத்தபாய ராஜபக்ச 200 வருஷம் வாழ போறது இல்லை, ஆள போறது இல்லை. உலகம் முழுக்க தமிழினம் சிதறி கிடக்குது. இளைய தலைமுறை நெஞ்சில நெருப்ப வச்சிருக்கான். காலம் வரும், இயற்கை கை நீட்டும். அன்னைக்கு தமிழீழத்தினுடைய விடுதலையை எங்கள் இளைய தலைமுறை பெற்றெடுக்குங்கிறதான். அதுபோல இந்திய ஒன்றிய அரசு தமிழர் உரிமையை பறிச்சுக்கிட்டே இருக்கு. ஜல்லிக்கட்டுக்காக அவனியாபுரத்துக்கு போய் அந்த அடியில ரத்தம் சிந்தி சூளுரைத்து உலகம் முழுக்க தமிழினம் எந்திரிச்சு போராடிச்சு. நான் திரும்பவும் அறமிக்க தமிழனாக சொல்றேன், தமிழீழத்தை போலவே தமிழ்நாட்டின் உரிமையும் பறிக்கப்பட பறிக்கப்பட ஆழி பேரலையை போல எங்கள் தமிழினம் எழுந்து நிற்கும். எங்களை அடக்க நினைப்பவர்களை நாங்கள் ஓட ஓட ஜனநாயக வழியில துரத்துற காலம் வரும். கைது பண்றாங்களா, எதற்கும் தயாருங்கிறதான்.